கேஸ் சிலிண்டருக்கு போட்டு போடுவாங்க.
ரணில் சேர்ந்த விஞ்ஞானத்தில் கொப்பியை பிரட்டி போட்டிருக்காங்க. ஒரு பேப்பர் துண்டுக்கு வழி இல்லாம கிடந்த நாடு தான் இது.
இப்ப ஏற்கனவே இருந்த ஒரு ஜனாதிபதி திரும்ப திரும்ப வாரத்துல ஒரு நியாயம் இல்லை.
யாருக்கு உங்கள் வாக்கு?
உங்களோட ஜனாதிபதி நிலைப்பாடு என்ன? ஜனாதிபதி நிலைப்பாடு என்ன மச்சான்?
உண்மையாவே எடுக்கிறீங்களா மச்சான்? நான் அரசியல் பேசுறதே இல்லை மச்சான், சும்மா முப்பது.
உங்களோட நிலைப்பாடு என்ன?
எங்களுக்கு அரசியல் மாற்றம் மட்டும் வேணும்.
உங்களோட நிலைப்பாடு என்ன ஜனாதிபதி நிலைப்பாடு?
நரிக்கால் வேணும், கணில் வேணும், இருந்த நாட்டை துப்புரா கொண்டு போகலாம், வேற ஒன்றும் செய்யலாது.
உங்களோட ஜனாதிபதி தேர்தல் நிலைப்பாடு என்ன மாதிரி?
ஜனாதிபதி தேர்தல்னா ஆறு வந்த நல்ல முறையில்.
அதான் யாரு வந்தா நல்ல முறை. உங்களோட நிலைப்பாடு நீங்க எதுக்கு என்ன மாதிரி, உங்களுக்கு எது விருப்பமா இருக்கு, என்ன மாதிரி?
நாம ரணிலி தான் போட முடிவெடுத்தி.
ஆஜியார், உங்களோட நிலைப்பாடு என்ன ஜனாதிபதி தேர்தல் நிலைப்பாடு?
நம்ம நிலைப்பாடு நான் அதை பொறுத்த ஈடுபடுறே இல்லை. ஓ, அதை பொறுத்த ஈடுபடுறே இல்லை, எனக்கு அதுகளை பற்றி தெரியாது.
அம்மாக்கு ஜனாதிபதி தேர்தல் நிலைப்பாடு என்ன மாதிரி?
என்ன மாதிரி நான் நீங்க சொல்றதுக்கு போட்டு போடுவேன்.
அப்படி என்ன
என்ன என்னத்துக்கு போடான்னு சொல்லுங்களேன்.
அது நம்ம இல்லை, உங்களுக்கு தானே விருப்பம், உங்களுக்கு
எனக்கு தெரியாமா அந்த படிப்பறிவு தெரியாது.
அம்மா என்ன நிலைப்பாடு உங்களோட ஜனாதிபதி தேர்தல் நிலைப்பாடு என்ன?
ஆறு வேணாம் ஒரு ஆளுக்கு ஆறு போட சொல்றாங்க, ஓடுறான். எங்களுக்கு என்ன தெரியும்?
ஆஜியார், ஜனாதிபதி தேர்தல் உங்களோட நிலைப்பாடு என்ன ஆஜியார்?
நம்ம நிலைப்பாடு இந்த முறை புது மாற்றம் ஒன்று ஏற்படும், சஜித்துக்கு நம்மள வாக்களிக்கப்படும்.
ரைட், நன்றி. கோட்டையில ஒருவர் நிற்கிறார், பாப்போம். ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வரக்கூடிய இருபத்தோராம் தேதி நடைபெற போகுது. அதுல இப்ப எல்லா விடயங்களும் முடுக்கி விடப்பட்டாச்சு. இன்றைக்கு கூட அதில் வாகன பேரணி ஒன்று போகுது, அதுல ஜனாதிபதி போறார். இந்த நிலையில உங்களுடைய நிலைப்பாடு என்ன ஜனாதிபதி தேர்தலை பற்றி?
ஜனாதிபதி தேர்தலில் நிச்சயமா ரணில் வெல்வதற்குரிய வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ரணில் வெல்வார் நிச்சயமாக. அவர் தான் இந்த நாட்டை ஒரு அளவுக்கு நிமித்தி இருக்கார். பொறுத்திருந்து பார்ப்போம்.
Right, thank you. ஜனாதிபதி தேர்தலை பற்றி உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
இதில் எந்த முடிவும் எடுக்க முடியாமல் உள்ளது.
என்னது உங்களுக்கு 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 வாக்கு வந்துட்டு தானே, அப்போ நீங்க வாக்கு போட தானே வேணும்.
வாக்கு போட்டாலும் இது சம்பந்தமாக யாருக்கு வாக்களிப்பது பெரிய சர்ச்சையாக இருக்கின்றது.
சர்ச்சையாக இருக்கின்றது Right, thank you very much.
சர்ச்சையாக இருக்கின்றது.
ஜனாதிபதி தேர்தலை பற்றி உங்களோட நிலைப்பாடு என்ன?
ஜனாதிபதி பற்றி நிலைப்பாடு இந்த முறை யார் வந்தாலும் நமக்கு சம்மதம் தான். சரியா?
அப்ப உங்களோட வாக்கு
நம்மட நம்மட நாட்டுக்கு யாரு நல்ல இது செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுறது நல்லது தானே.
ஒரு முடிவு ஒன்று எடுத்துப்பீங்க தானே, இன்னும் முடிவு எடுக்கலையா?
இந்த முடிவு எடுக்கல, இன்னும் நாள் இருக்கு தானே.
ரைட்,
சரியா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். சொல்லுங்க.
எப்படி நாங்க இப்ப சின்ன ஒரு இதா வாரம் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான கருத்து கரு அந்த கருத்துகள் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஓ பேசுங்க.
ஜனாதிபதி கருத்து.
ஆஹ் இந்நாட்டு தலைவர் ரணில் விக்ரமசிங்க நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அவர் என் இந்த சந்தர்ப்பத்தில் அவர் தான் இறங்கி வேலை செஞ்ச ஒரு ஆள். அவருக்கு நான் விட்டு கொடுக்கறதுக்கு அந்த அதிகாரம் இல்லை. என் உரிமை போட்டவருக்கு தான் நான் போடுவேன். ஏன் காரணம் சொன்னா, அவர் இந்த கஷ்டமான டைமில் அவர் இறங்கி மற்றவங்கெல்லாம் மோசடி ஆயிட்டாங்களே, போகலையே, அவர் மட்டும்தான் இறங்கினார். இறங்கி இந்த பெட்ரோல் இல்லாம இந்த நாட்டில உள்ள பஞ்சத்தை கிளியர் ஆக்கி ஒரு கணக்கு அப்போ வந்திருக்க வந்திருக்கிறதால எங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏன் சந்தோஷம் ஆயிடுச்சுன்னா ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. அவர் வந்தா அந்த மக்களுக்கு இன்னும் மகிழ்ச்சி ஆகும். அதான் எங்கட கொள்கைப்பாடு. அவங்க நல்லா இருக்கணும். ஏழை மக்கள் இருக்குதானே, ஏழை மக்களுக்கு அவர் வந்தா தாண்டி கொடுப்பார். அப்ப ஏழை மக்கள் அவர் இல்லாட்டி வேற இதில் வந்தா நோ சான்ஸ். எங்கட ரணில் தான் வரும். கேஸ் சிலிண்டருக்கு போட்டு போடுவோம். இதான் எங்கட கோரிக்கோள். கேஸ் சிலிண்டருக்கு போட்டு போடுவோம். கேஸ் சிலிண்டருக்கு போட்டு போடுவோம்.
Thanks. இப்பொழுது நாங்கள் ஒரு குரோசரி சில்லறை கடைக்கு செல்லுகின்றோம். இந்த வேளையிலே வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் காலம், தேர்தல் தினம். அந்த தேர்தல் தினத்தை பற்றி, தேர்தலை பற்றி, ஜனாதிபதி தேர்தலை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஜனாதிபதி இப்போ இருக்கிற காலகட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்களும் செயற்படணும். ஆனால் எங்களோட இனத்தை பற்றி இப்போ சிந்திக்கல இந்த தேர்தலில். ஆனால் நாங்கள் சஜித்துக்கு தான் போடணும்னா தீர்மானம் ஒன்று எடுத்திருக்கோம்.
ரைட், நன்றி. ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெற ஏற்பாடாகிவிட்டது. ஜனாதிபதி தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
எங்கட நிலைப்பாடு நாங்க இப்ப சொல்ல மாட்டோம். போடக்குள்ள யாருக்கு போடுறோமோ அவருக்கு தான் சொல்லுவோம். இப்ப சொல்ல இல்லாது. இப்ப அவருக்கு தான் போடுவோம், இவருக்கு தான் போடுவோம்னு சொல்லலாம். போடக்குள்ளான்னு முடிவு எடுப்போம்.
எப்படி
சாமான் விலை குறைக்கணும். ஆ
ஜனாதிபதி தேர்தலில் எப்படி நீங்க உங்களோட வாக்கு பண்ண முடியும்?
வாக்கு பண்ணடா ரணில் வரும். சரியா?
ஜனாதிபதி தேர்தலை பற்றி உங்களோட நிலைப்பாடு என்ன? உங்களோட ஜனாதிபதி தேர்தலை பற்றி நிலைப்பாடு என்ன உங்களோட?
ஜனாதிபதி தேர்தல் நிலைப்பாடு, புதியொரு தலைவர் வந்தால் நல்லா இருக்குமென்று தோணுது. ம்.
யாரு நினைக்கிறீங்க வரணும்?
இந்த முறை அனுரகுமார திசாநாயக வரணுமென்று ஆசைப்படுவேன்.
ஆ ரைட் ரைட்.
ஆனால் அவர் தேர்தல் விஞ்ஞாபனத்தை பார்த்துட்டு தான் இறுதி முடிவு எடுக்கணும்.
ஆ ஹஜா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரமத்துல்லா.
என்ன அவசரமா?
நான் ஒரு வேலை ஒன்றைக்கே போகணும்.
ஆ என்னடா ஜனாதிபதி தேர்தலை பற்றி நாங்க ஒரு அபிப்பிராயம் எடுக்கோம், உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
எங்கே நினைப்பாண்டது, இந்த முறை நம்ம பட்ட கஷ்டம் எல்லாம் தெரியும்.
ஆ
இந்த நாட்டை கொண்டு வர்றதுக்கு ஒரு தலைவர் இருக்காரு என்கிற அவரை தான் நாங்க விரும்புறோம்.
ஆ ஆ
எனவே நாட்டில எல்லாம் சீர்திருத்தமாக இந்த ரெண்டு வருடத்துக்குள்ள நடந்து கொண்டிருக்கு.
ஆ
எனவே அவரை தான் நாங்க தீர்க்கிறதுக்கு ஏகமுறையா தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கோம்.
ஆ ஆ Right, okay, thanks.
வரணும் சார்.
உங்களோட நிலைப்பாடு என்ன, அபிப்பிராயம் என்ன?
எங்களை நிலப்பாடுண்டா இவங்க இந்த இந்த அருணகுமாரவோ இந்த சஜித்தோ சொல்ற மாதிரி நாடு இல்லை. அவங்க சொல்றதுல நூத்துக்கு எழுபத்தஞ்சு வீதமும் போய் இருபத்தஞ்சு வீதம் தான் அவங்கள உண்மையா சொல்றாங்க.
ம்
அதுவும் ரணிலோட கொப்பியை தான் பிரட்டி போட்டிருக்காங்க.
ஆஹா
ரணில் சேர்ந்த விஞ்ஞானத்துல கொப்பியை பிரட்டி போட்டிருக்காங்க.
ரைட்.
ஓ ஒரு பேப்பர் துண்டுக்கு வழி இல்லாம கிடந்த நாடு தான் இது.
ம்
ஓ நாங்க மூன்று மணிக்கு கேஸ் பத்திரம் தூக்கி கொண்டு படுத்திருக்கோம் இந்த கராபத்து வட்டைக்குள்ள.
ஆ
ஓ ஓ இந்த ஒரு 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 லிட்டர் லாமண்ண பண்றதுக்கு இந்த ரோட்ல படுத்திருக்கோம்.
ஆ
ஓ இப்படியான நிலைமையில இந்த நாடு இருந்தேன். இவ்வளவுக்கு முன்னேற்றகரமாக கொண்டு வந்து இந்த நாட்டை சீர் செய்து இப்போ எந்த இதுக்கும் தட்டுப்பாடு இல்லை.
ரைட், நன்றி நன்றி. இப்போ படத்துக்கு கொஞ்சம் பிரிக்காங்க என்னன்னு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜர், உங்களோட நேரத்தை வேஸ்ட் அண்ட் யோசிக்கணும்.
வலைக்கும் இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி. இல்லை இல்லை, நாங்கள் பிரச்சனை இல்லை. நாங்கள்
ரைட், என்னடா ஜனாதிபதி தேர்தல் ஒன்று இருக்குதா நம்மளுக்கு? இன்னும் விரல் வெட்டு எண்ணக்கூடிய நாள் தான் இருக்கு. அதுக்கிடையில உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
எங்களோட கருத்து என்னன்னு சொன்னால், நாங்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்கிறதுக்கு நாங்கள் முன்கூட்டியே தீர்மானிச்சிருக்கோம். அவர் ஒரு நல்ல இள சமுதாயத்தை உருவாக்கணுங்கிற இந்த நோக்கம், அதால நாங்கள் அவருக்கு வாக்களிக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம். ஓ அவரை வெற்றி பெற செய்யறதுதான் எங்களோட நோக்கம்.
ரைட், உங்களுடைய நிலைப்பாடு?
எந்த நிலப்பாடு என்னன்னு சொன்னா, இந்த நாட்டில் ஒரு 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 மாற்றம் ஒன்று வரணும். மாற்றத்துக்கு இப்ப ஏற்கனவே இருந்த ஒரு ஜனாதிபதி திரும்ப திரும்ப வாரத்துல ஒரு நியாயம் இல்லை. ஒரு புது தலைமுறை ஒன்று வந்து அவங்க அவர் என்ன நிலப்பாடுங்கிறத நாங்க பார்க்கணும். இப்ப அதுக்கு தகுதியானவர் இந்த சஜித் பிரேமதாச தான் இப்ப ஈக்கிற ஈக்காரு. இப்ப அவருக்கு உரிய வாக்களிக்கிறது தான் நாங்க ஏகமானதாக தீர்மானிச்சிருக்கோம்.
ரைட், நன்றி நன்றி.
இன்ஷா அல்லாஹ் நாங்க அநேகமான இங்க எல்லாம் இருக்கிறார்களும் சஜித்துக்கு தான் வாக்களிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கின்ற கருத்தை கொண்டு இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு தான் வாக்களிக்கணும் சஜித்.
உங்களோட நிலைப்பாடு என்ன?
எல்லாம் ஒன்றும் சஜித் தான்.
உங்களோட நிலைப்பாடு?
சஜித் பிரேமதாசா.